அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும், இங்கு வருகை புரிந்துள்ள எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், மாணவ கண்மணிகள் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மதிப்புரை வழங்க இருக்கின்ற நூல் பாப்பாவுக்கு பறவை பாட்டு. இந்த பாப்பாவுக்கு பறவை பாட்டோட ஆசிரியர் சாந்தி சந்திரசேகர் அவர்கள். அம்மா அவர்களை பற்றி சொல்ல போனால், இந்த புத்தகத்தின் நூலின் அட்டைப்படம் மிகவும் என்னை கவர்ந்தது. பல வண்ணமாக மிக அழகாக இயற்கையோடு இயைந்த ஒரு அற்புதமான புகைப்படத்தை கிட்டத்தட்ட ஐம்பது வகையான பறவைகளை பற்றி மிக அழகாக, நேர்த்தியாக, செம்மையாக, சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். அம்மாவுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். அதே போல பின்பக்கத்தை எடுத்துக்கொண்டா அம்மாவுடைய அவர்கள் செய்த அத்தனை சிறப்பு அம்சங்களையும் இங்கே அடிக்கோடிட்டு காண்பிருக்கிறார்கள். இந்த நூலில் சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நூலை பற்றிய ஆசிரியரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா அவர்கள் தலை சிறந்த எழுத்தாளர், நாவலம் மிக்க பேச்சாளர், தொலைநோக்கு பார்வை கொண்டவர், தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர், தமிழை தான் செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் பரப்பிக் கொண்டிருப்பவர். அந்த வகையிலே மரபு கவிதை எழுதுவதில் தலை சிறந்த எழுத்தாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நூலினை மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். சொல்ல போனா இதனுடைய சாராம்சம் என்னவென்றால், சிறுவர்களுக்காக படைக்கப்பட்டது இந்த நூல். நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா இது பாப்பாவுக்கு பறவை பாட்டு என்ற இந்த நூலை அம்மா அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தபோது அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, கவலைப்படாத சத்யா, நீ என்னைக்குமே உன் மனசார நீ குழந்தைதான், ஒரு சிறுமி மாதிரி தான், அதனால இது உனக்கு கரெக்டா கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு நினைச்சு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இந்த பாப்பாவுக்கு பறவை பாட்டு என்ற நூலுக்கு முதலாவது அணிந்துரை எழுதியிருக்கக்கூடியவங்க பழனி தட்சிணாமூர்த்தி அவர்கள். ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. மரபில் பாவெழுதும் வல்லமை படைத்த சாந்தி சந்திரசேகர் அவர்கள் பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரங்க. நிறைய விருதுகள், செந்தமிழ் பாவாணர், தனித்தமிழ் பாவாணர், கவியருவி, பாமுரசு, மரபுச்சுடர், மரபு பாமணி, நம்பிக்கை நாயகி, சிங்கப்பெண் உள்ளிட்ட நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் மென்மேலும் பல விருதுகளை பெற வேண்டி உலக தமிழ்ச்சங்கமும் நாம் அனைவரும் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு கைத்தட்டுதல்களுடன் பாராட்டுகளை தெரியப்படுத்திக் கொள்ளலாம்.
பெங்களூரு பாவலர் பாட்டரங்கில் பயின்று மரபு கவிதை கற்று பின்னர் இவர்கள் பெங்களூரு தமிழ்ச்சங்கத்தில் நூற்றி முப்பத்தி மூணு நூல்கள் சாதனை நிகழ்ச்சியாக அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அதிலே அம்மாவுடைய ஆறு நூல்கள் இடம்பெற்றன. அதில் இரண்டு நூல்கள் மரபு கவிதை பற்றிய நூல்கள். உண்மையிலேயே இந்த தமிழ்ச் சங்கத்தில், மதுரை தமிழ்ச் சங்கத்தில் தங்களுடைய படைப்பும் அப்படித்தான் மிக பெருமைக்குரிய விஷயம். அந்த வகையிலே சாந்தி சந்திரசேகர் அவர்கள் சிறுவர்களுக்காக எழுதப்பட்ட இந்த நூல் படிக்க படிக்க ஒரு தேன் சுவை, நம் காதுகளில் தேன் சுவை போலவும் படிப்பவருக்கு மட்டுமல்லாமல் கேட்பவர்களுக்கும் இனிமை பயக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை குழந்தைகள் எளிதில் புரிந்து கொள்ளும்படியான கருத்துக்களையும் பாடல்களையும் மிக அழகாக இங்கே நமக்காக கொடுத்திருக்கிறார்கள். அம்மாவிற்கு ஹேமாவதி என்று ஒரு தோழி இருக்கிறார்கள். அவர்கள் அணிந்துரை எழுதியிருக்கிறார்கள். நிலவென ஒளிர்முகம் நிமிர்ந்தால் நேர்நடை நீள்விழி பொழிவதோ பேரன்பு மலரென இளநகை மனங்களை ஈர்க்குமே மங்கையர் போற்றிடும் மங்கையும் ஆவார் பல்கலை வித்தகி பைந்தமிழ் பாடகி பல்சிறு கவிதைகளை இயற்றியவர் குலகலம் என்றுதான் தனிவுற பேசியே கண்ணனின் இனிப்பினை ஊட்டிடுவார் என்று அவர்களுடைய தோழி அவர்கள் அவர்களுக்காக அணிந்துரை இந்த நூலிலே கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த நூலுக்குள்ள என்ன அப்படி அற்புதமா சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்த்தோமானால், ஒவ்வொரு பாடல்கள் கொடுத்திருக்கிறாங்க சிறுவர்களுக்காக. அந்த பாடல்களுடனே அந்த பறவையினோட புகைப்படம் இடம்பெற்றிருக்கு. அந்த பறவையினுடைய தனித்தன்மை என்ன, அதனுடைய குணாதிசயங்கள் என்ன, எப்படி நாம் பறவையை வகைப்படுத்தலாம், எந்தெந்த வகையிலே அதனை பிரித்து காட்டலாம் என்பது உள்ளிட்ட அத்தனை குறிப்புகளையும் அம்மா அவர்கள் இந்த புத்தகத்தில் அழகாக நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு விஷயம், இப்போ என்னை முதல்ல அறிமுகப்படுத்தும் போது அம்மா சொன்னாங்க பட்டிமன்ற பேச்சாளர்னு சொன்னாங்க. என்னுடைய பட்டிமன்ற நடுவர், நான் எங்கெல்லாம் செல்கின்றனோ அங்கெல்லாம் என்னுடைய குருவை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. எல்லோருமே எல்லோருக்கும் தெரிந்த நபர் என்னுடைய நடுவர் மூராயா அவர்கள். ஏன்னா பட்டி தொட்டி எங்கும் சென்று பல்வேறு வகையான தமிழ் சார்ந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஒவ்வொருவராக அவர்களை தயார்படுத்தி அவர்களை பெருமைப்படுத்தி அவர்களுக்கு இந்த உலகை அறியச் செய்த அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இந்த நேரத்திலே உரித்தாக்கி கொண்டு, இந்த ஆட்காட்டி குருவின்னு சொல்லிட்டு அதுல ஆரம்பிச்சு நீர்நாகம் வரைக்கும் அம்மா அவர்கள் ஐம்பது வகையான பறவைகளை இங்க குறிப்பிட்டு இருக்கிறாங்க.
ஆளை கண்டால் கிக்கி, அலறி பதறும் கிக்கி என்று ஆட்காட்டி குருவியின் செயலை சொல்லியுள்ள விதம் நம்மை எல்லாம் ஈர்க்க செய்கிறது. ஆந்தை பற்றி சொல்லும்போது பொதுவா நாம ஆந்தை அப்படின்னா அது இரவு நேரங்களில் தான் பார்க்க முடியும். ஆந்தையை பார்த்தால் ஒரு ஒரு விதமான பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆந்தை பார்க்க பயம் தருமா, ஆனால் கெடுதல் செய்யாதாம். ஆந்தைக்கு நற்சான்று தருகிறார்கள். ஆலா என்ற ஒரு கழுகை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கடலில் வட்டம் போடும், கண்ணால் நோட்டம் போடும் என்று சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நமக்கு தெரிந்த, தெரியாத, அறிந்த, அறியாத பல பறவைகளை பற்றி இந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். மற்றொரு பறவை ரசாலி என்ற ஒரு பருந்தை பற்றி சொல்லும் போது, பறவையிலேது ரசாலி, இரையை கொள்வதில் திறனாளி அப்படின்னு இந்த பாடல்கள்ல எல்லாத்துலயும் அம்மா அவர்கள் வந்து எதுகை, மோனை, இயைபு என்ற அந்த மிக அழகான தமிழ் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதுதான் இங்கு சிறப்பு. எந்த ஒரு கலப்படமற்ற தமிழை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கில் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் என்பது அழியாது, அது என்றென்றைக்கும் வெல்லும் என்பதை இந்த நேரத்தில் இந்த புத்தகத்தின் வாயிலாக அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று அத்திப்பழத்தை அழகால் திருகி கொத்தாய் உண்ணும் அழகைப்பார் என்று இருவாய் குருவியை பற்றியும் இங்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் உள்ள அத்தனை, அந்த அட்டைப்படத்தில் பார்ப்பது போல அத்தனை பறவைகளும் நம் கண்களுக்கு அவ்வளவு அழகாக தெரிகிறது. நான் அப்புறம் யோசிச்சேன், சரி பறவை பத்தி, ஏன்னா இப்பதான் கவிஞராகவும் அப்படியே எப்படின்னா ஹைக்கூ கவிதை மாதிரி தான், அந்த மூணு வரைக்கும் மேல தாண்ட முடியாது, அப்படி நறுக்குன்னு ரொம்ப அழகா தெளிவா சொல்றத அப்படி சொல்லணும் அப்படின்றதுக்காக இப்ப நானும் எழுதிட்டு இருக்கேன் அம்மா. இது மாதிரியான இந்த கவிதை பாட்டுகள் எல்லாத்தையும் பாட்டுகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது அது மென்மேலும் நமக்கு இன்னும் உற்சாகத்தை தரும் அப்படின்றதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்தபடியா சொல்லியிருக்காங்க, அழகு பாப்பா அங்கே பார், உளவார குருவியை பார், உடலோ கருப்பு பட்டை போல், உடலின் அளவோ சிட்டை போல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குருவிகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன பார்ப்போம், எப்படி நாம அதை அந்த பறவைகள் எல்லாத்தையும் அடையாளம் கண்டுபிடிப்போம்னா அதனோட தலைப்பகுதி, அதனுடைய மூக்கு, அதனுடைய அழகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய உடல் பகுதி, வால் பகுதி, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் அதை வகைப்படுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வண்ணம், வண்ணத்தை வைத்து நம்ம வந்து வேறுபடுத்தி காண்பிப்போம் இல்லையா, அதை இங்க சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிச்சான் குருவியை அறிமுகப்படுத்தினாரு. கருடனுக்கும் இவர் கொடுக்கும் புகழ் இருக்கு பாருங்க, அது ஒரு அளப்பரிய புகழ்ங்க. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணனுக்கு உளியனாம் கருடன் என்று சொல்லுவார், கருடன் கண்ட மக்கள் கடவுள் தூதன் என்று துள்ளுவார் அப்படின்னு இருக்காங்க. நீங்க கோயில்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குடமுழக்கு அந்த மாதிரி சமயங்கள்ல எல்லாம் அவங்க கும்பாபிஷேகம் நடத்துகின்ற சமயத்துல எல்லாம் கருடன் வருவானா, கருடன் வந்து வருமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அந்த கருடன் வந்து வட்டம் அடிச்ச உடனே தான் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் அப்படியே கடவுளே வந்து நேர வந்து காட்சி கொடுக்கிற மாதிரி ஒரு விஷயம். அது நம்ம மக்கள் அவ்வளவு விருப்பப்படுவாங்க. அந்த வகையிலே ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அப்ப கருடன் கண்ட மக்கள் கடவுள் தூதன் என்று துள்ளுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா பாப்பாவுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதையும் பாத்தீங்கன்னா கள்ளுக்குருவிக்காக சொல்லியிருக்காங்க. செல்லக்குட்டி பொன்னம்மா மெல்ல கொஞ்சம் இங்கே வா, வெள்ளக்கட்டி பாட்டொன்று கல்லுக்குருவி பாடுது பார் அப்படின்னு கல்லுக்குருவியை புகழ்ந்திருக்கிறாங்க. அதே போல கௌதாரியை சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு பறவையுமே விட்டு வைக்கலங்க. கௌதாரியை பத்தி சொல்லும் போது சொல்லியிருக்கிறாங்க, பொட்டு பொட்டாய் வெண்புள்ளி பொழிந்த சிவலை முதுகோடும் இட்ட கருநூர் கோடுகளும் இருக்கும் பழுப்பு மார்போடும் சொல்லியிருக்காங்க. அதே போல காக்கை. ஏன்னா காக்கையை பற்றி இங்க நம்ம பேசாம இருக்கவே முடியாது. எப்படின்னா அதுக்கு ஒரு அழகான பாடல் சொல்லியிருக்கிறாங்க. விரதம் விரதம் விருந்து யாவிலும் விரும்பி முதலில் காகமே உன்ன சொல்லி கொடுக்கிறார், உண்மை நேசம் கொள்கிறார். நம்ம பாருங்களேன், அமாவாசையா இருக்கட்டும் மற்ற எந்த ஒரு முக்கியமான நிகழ்வுகள்ல என்ன பண்ணுவோம், நம்ம சாதம் படைத்த உடனே முதல்ல வந்து காக்கைக்கு எடுத்து வைப்போம். அப்ப அதை கூட அவ்வளோ அழகா தன்னோட கவிதையில கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காட்டுக்கோழியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அடவு கோழி பாரமா, அழகு கொண்டை பாரமா, புள்ளி வைத்த மேலாடை போலிருக்கும் பிடரிப்பார், காடையை கண்டால் மகிழ்வதாக இப்படி அவர்கள் ஒவ்வொரு காடைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆஹ் தூக்கணாங்குருவியிலிருந்து அனைத்து நீர்க்காகம் வரைக்கும் உள்ள அத்தனைக்கும் இவர்களுடைய பாடல்கள் என்பது மிக அழகாக நேர்த்தியாக மரபு பா வச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா அம்மாவுடைய சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா மரபு கவிதை எழுதுவதுதான். அந்த வகையிலேயே ஆஹ் தூக்கணாங்குருவிக்கும் சொல்லியிருக்காங்க. தேர்ந்த தையற்காரன் போல் தேர்ந்த தையற்காரன் போல் சேர்த்து பின்னும் குருவிக்கு கையும் இல்லை கண்டாயோ தைக்கும் ஊசி வாயாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நம் நாட்டோட தேசிய பறவை மயில். மயிலை பத்தி சொல்லாம இருக்க முடியுமா? நம்ம என்ன செய்வோம், குழந்தைங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நாமளே என்ன பண்ணிருப்போம்னா மயிலை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுவும் மயில் பார்த்தீங்கன்னா சிலிர்த்துச்சுன்னா தன்னோட தோகையை விரிச்சு அப்படி ரொம்ப அழகா பரவசமா அப்படி இருக்கும்ல. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம், இந்த மயில் தோகை கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன பண்ணுவோம், நம்மளோட புத்தகத்துக்கு நடுவுல வச்சு அது குட்டி போடுமா அப்படின்னு தான் வேற ஒரு கதை இருக்கு, அப்படிலாம் வேற சொல்லுவாங்க. அதுக்காக என்ன பார்ப்போம், அதை வச்சுட்டு திறந்து திறந்து ஓயாம வேற பாக்குறேன். அந்த அது முன்னாடி தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அந்த ஒரு ஞாபகம் கூட எனக்கு வந்துச்சு. அப்போ மயிலையும் விட்டு வைக்கல. மயிலுக்கு எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே பார் மயிலம்மா தங்க கொண்டை ஆட்டியே அங்கும் இங்கும் பார்க்குதே பொங்கும் இன்பம் பூக்குதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நிறைவா இவர் வந்து பாடும் பறவை நீர்க்காகம், நண்டு மீன் தவளைகளை உண்ணுமாம், நல்ல அம்பென காற்றினில் செல்லுமாம் அப்படின்னு ரொம்பவே அழகா ஒரு ஐம்பது வகையான பறவைகளை பற்றி இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. குடும்ப தலைவியாகவும் இருந்து தமிழ் மொழி மீது ஆர்வம் கொண்டு கடந்த சில வருடங்களாக மரபு க கவிதை எழுதி எல்லோருக்கும், அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்காக இந்த நூல் படைக்கப்பட்டது. ஆகவே இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்காக இந்த நூலினை நீங்க வந்து பரிசாக நீங்க வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும்தான் நான் இங்க பதிவிட்டிருக்கேன். உள்ள பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டோம் அப்படின்னா அதனோட சுவா சுவாரஸ்யம் வந்து குறைந்து விடும். அதனால வந்து ஒரு சில கருத்துக்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஆனா நம்மளோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பறவை பாட்டுங்க. இப்ப நான் கவிதையாவே சொல்லிட்டேன். ஒரு இரண்டு மூன்று பா பாடல்களா மட்டும் உங்களுக்கு ஒரு பாடிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அக்கா அக்கா சின்னக்கா அங்கே போறது என்னக்கா, ஆளை காட்டு குருவின்னு அதுக்கு பேரு செல்லம்மா, கண்ணு மூக்கு சிவப்பம்மா, ரெண்டு மஞ்சள் காலமம்மா, கழுத்தும் தலையும் கருப்பம்மா, கழுத்து கடியில் வெளுப்பம்மா, ஆளை கண்டால் கிக்கி கி அலறி பதறும் கிக்கி கி, அதுவும் நமக்கு அறிவிப்பாம், அயலர் வருகை தெரிவிப்பாம் அப்படின்னு இந்த பாடல்களை நான் சொல்லணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டேன். அப்புறம் சொல்லியிருக்காங்க இன்னும் ஒரு பாடல், ஒரு இரண்டு மூன்று பாடல்கள் மட்டும். ஏன்னா இந்த அருமையான ஒரு வாய்ப்புல தான் இவர்களை நாம வந்து இவர்களுடைய இந்த பாப்பாவுக்கு பறவை பாட்டு அப்படின்ற நூலை பற்றி நம்மளால சொல்ல முடியும். பருந்து பருந்து பருந்தம்மா பறவையிலே இது பெருசம்மா, பருந்தின் பார்வை திறன் பெரிதாம், விருந்தாய் கொள்வது உன் உணவாம், பற்பல நாட்டில் உள்ளதுவாம், சிற்சில மாற்றம் கொண்டதுவாம், பறவை வேது ராசாளி இரையை கொள்வது திறனாளி, அழகிய உணவும் அது உண்ணும், அதனால் மண்ணும் தூய்மை பெறும், பருந்தின் வீரம் பெரும் வியப்பே, விரும்பி ஏற்க வரும் சிறப்பே. வேற ஒண்ணும் இல்லைங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா சில நேரம் இந்த வாய்ஸ் மாறுதுல, என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆசிரியர், வேற ஒன்றும் இல்லை. பதினொன்னாம் பன்னெண்டாம் வகுப்புக்கு பாடம் எடுத்து எடுத்து அந்த பசங்கள்கிட்ட நம்ம என்னது பாடத்தை எடுக்கும் போது இது மாதிரி என்னது நமக்கு ஒரு சின்ன விஷயம் வந்து வந்துடுது. அதனாலதான். ஆனாலும் எப்பவுமே பாடல்கள் அப்படின்றது எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அந்த வகையிலே அம்மாவுக்கு வந்து இந்த நேரத்துல மிக அருமையான நூலை கொடுத்ததற்காக நன்றி பாராட்டி நிறைவா ஒரே ஒரு பாடல் தான்.
கண்மணி பாப்பா வாராய், கருங்குருவியை நீ பாராய், விண்ணிடை மிதக்கும் பூவாய் விரைந்து பறக்க பாராய், பெண்ணின பேடை நிறமோ கண்ணிற களிமண் போலா, என்னிட இணைக்கும் வகையாய் எழிலுற பாடும் பாராய், தன் சிறுவாளை தூக்கி தகவாய் விரித்து மடக்கி தன் துணை ஈர்க்க பாராய், நன்றாம் நாம் இதை காத்தல் என்று இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த உலக தமிழ்ச்சங்கம் மதுரை சோமசுந்தரி அம்மா உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? மிக்க நன்றி. ரொம்ப அருமையா கவனிச்சிங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆஹ் எல்லோருக்குமே இந்த நேரத்துல நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மதிப்புரை மட்டும் வழங்காது நல்ல ஒரு பாடலையும் கொடுத்தார். மிக நன்றாக இருந்தது. அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே அவர்களுடைய மதிப்புரை கேட்டிருக்கோம், அதுலேருந்து இப்பொழுது நல்ல முதிர்ச்சி தெரிந்தது அவங்களுடைய பேச்சுல. நன்றி. ஏற்புரை வழங்கி சிறப்பிக்க எழுத்தாளர் பாவலர் திருமதி சாந்தி சந்திரசேகர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தமிழோடு என் பொழுதுகள் தனிமையை ஆளும், உயிராய் மெய்யாய் உயிர்மெய்யை ஆழ்வாள், உயிராய் மெய்யாய் என் உயிர்மெய் ஆழ்வாள், இயலாய் இசையாய் இதயம் ஆழ்வாள், இயலாதென்னால் அவளில்லா வாழ்வே. அசையாய் சீராய் பொருளுரு சொல்லாய் அசைப்பால் உள்ளம் அலைவேன் சுடராய். இசைப்பண் மீட்டி இழுப்பாள் நெஞ்சம் இசையாதிருக்க இயலாதெனக்கு, கவியாய் உரையாய் காப்பிய வடிவாய் காணும் அவளை படிப்பேன் நானும் முடிக்கத்தானே முடிவதே இல்லை. தீட்ட தீட்ட தீராத ஓவியமாய் எழுத எழுத தீராத காவியமாய் பழுதரு பாட்டாய் பண்பதன் தேராய் முழுமையின் திறமாய் முகிழ்ந்துரை தமிழே உனக்கென் தலை வணக்கம். உலக தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக அநேக தமிழ் தொடர் பணிகளை செய்து கொண்டிருக்கும் அரசுக்கும் அதன் தலைவராக இருக்கிற அம்மா பர்வீன் சுல்தான் அம்மா அவர்களுக்கும், இந்த ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி தரும் சோமசுந்தரி அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஜான்சிராணி அம்மா அவர்களுக்கும், வகைசார் பெரும் தமிழின் பரம்பரைகளாக இருக்கும் மூத்த தமிழ் அறிஞர்கள் அனைவருக்கும் வந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை நான் படைப்பதற்கு முன்னால் எனக்கு மரபு கவிதை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் ஒரு சிறு வேண்டுகோளை வைத்தார். தமிழ் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆளுமை கொண்டது, பழமையானது. அதன் வழிவந்த நாம் பெருமையோடும் பெருமிதத்தோடும் தமிழை பேச வேண்டும், தமிழை கற்க வேண்டும். அதன் வேர்களை விட்டுவிடாதபடி அதன் மரபு கவிதை வழக்கங்களை நாம் கற்றுத் தேர வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அப்படி சொல்லிக் கொடுக்கும் போது சிறுவர் இலக்கியங்கள் அருகி கொண்டிருக்கிறது, கற்ற நீங்கள் ஏதாவது அதற்கு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த வேண்டுகோளின் அடிப்படையிலே இந்த பாடல்களை ஒரு விளையாட்டாக எழுத ஆரம்பித்து ஐம்பது பறவை பறவைகளை பற்றி எழுதி முடித்த போது இந்த சிறுவர் இலக்கியத்திற்கு எளிமையான விலை சலுகையோடு கூட இதை ஒரு துளி பதிப்பகத்தார் எனக்கு பதிப்பித்து தர முன்வந்தார்கள். ஒரு விஷயம் மாணவர்களே, குரு சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் வேலை அலுப்பு போல தெரியும், பிடித்தோ பிடிக்காம இருக்கலாம். ஆனாலும் அவங்க சொன்னதுக்காக நான் செஞ்சேன். நான் இப்போ ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்குள்ள பத்து புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறேன். ஆனாலும் சமூகத்துக்காக நான் படைத்த இந்த நூல் எனக்கு சம் பாராட்டையும் அங்கீகாரத்தையும் அதிகமாக பெற்று தந்திருக்கிறது. இதுவும் கூட புதுக்கோட்டை தமிழ் சங்கத்தால் சிறுவர் இலக்கியத்தில் முதல் பரிசை வென்றிருக்கிறது. சென்னை நல்லம்மை அழகப்பன் அறக்கட்டளை மூலமாக தகைசால் நூல் விருதை பெற்று தந்திருக்கிறது. இன்னும் பல பள்ளிகளிலும் கூட அரசு பள்ளிகள் ஆசிரியர்கள் கூட இந்த நூலை வாங்கி தங்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அந்த ஒளி காணொலிகளை எனக்கு அனுப்பி மகிழ்ந்தார்கள். அப்படியான ஒரு சிறப்பான நூலை படைக்க என்னை வழிநடத்திய குருவுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து கூட இது போல இன்னும் அதன் அடுத்தடுத்த சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தொடர் தொகுப்புகளாக மலர் மற்றும் விலங்குகள் இது போல அமைத்து சிறுவர்களுக்காக படைக்க வேண்டும் என்ற உந்துதலை எனக்கு இது தந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து செய்வேன். அருமையாக ஏற்புரை வழங்கி பாடலாக பாடி என்னை மகிழ்வித்து மிகுந்த உற்சாகப்படுத்திய தோழி சிவசத்யா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றுமுள்ள அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.